ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீக்ஷோட பர்த்டேக்காக ஃபோட்டோஷூட்காக வந்திருக்கோம். பாண்டி மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். மார்னிங் 6 ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். நாங்கள் எங்கள் என்னென்னலாம் பண்ணுறோம், என்ன மாதிரி வீடியோ எடுக்கிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க தான் நம்மளோட கேமராமேன். எங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டு லொக்கேஷன் பார்த்துட்ருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா தீக்ஷு பர்த்டேக்காக ஃபோட்டோஷூட்டுக்கு வந்திருக்கோம். இதுதான் எங்களோட காஸ்டியூம், என்னோடய காஸ்டியூம். பாப்பாலாம் முன்னாடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அம்முட்டி ஹாய். இங்கே ஃபோட்டோஷூட் இங்கே அங்கே பாருங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க.
4000 சொல்லியிருந்தாங்க. அன்லிமிட்டெட் நீங்கள் எவ்வளோ ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. உங்களுக்கும் கம்மி அமௌண்ட்டில் அன்லிமிட்டெட் ஃபோட்டோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ஹே தீக்ஷு, தீக்ஷு, தன்ஷி பாப்பாட்ட பேசு.
ரவிசங்கர் உன் பேக் நான் தான் வச்சுக்கிறேன்.
அங்க பாப்பா பார், பாப்பா பார்.
நல்லா பசங்க பத்தி அவருக்கு மலையில கைட்டு வச்சுருக்காங்க வந்து.
போச்சு.
நனைஞ்சிச்சா?
ரிஷ்வி
சரி விடு. தூக்கல முடியாது வா.
இதான் இவங்களோட அவுட்ஃபிட்.
தோண்டி சரி சரி சரி. சரி அம்மு.
ஏன் பாப்பா அழகு சன்ரைஸ்.
அந்த சைடு.
பாப்பாலாம் வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பாப்பா அப்புறம் பாப்பா ஹஸ்பண்ட் தீக்ஷா 3 பேர் வந்து நிறையா தனித்தனியாக ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானும் தன்ஷி எடுத்தோம். அதுக்கப்புறம் பாப்பா இன்னொரு பாப்பாவும் ரிஷும் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ரிஷு தான் ஃபோட்டோ எடுக்க சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. ரொம்ப அவள் தான் அடம் பண்ணிகிட்டே இருந்தா. தீக்ஷு கூட ரொம்ப அடம் பண்ணலை, லைட்டாக தான் பண்ணா. இவ தான் ஃபோட்டோ எடுக்கவே வரல. அவள் கூட நிறைய நான் அதிகமாக ஃபோட்டோவே எடுக்கல. அவள் கூட பாப்பா கூட எடுத்திருந்தோம். அங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் இவங்க 3 பேர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இவங்க 2 பேர் தனியாக ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க, பாப்பா பாப்பா ஹஸ்பண்டும். சரி, தீக்ஷுவை சிரிக்க வைக்க தன்ஷி பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தா. பாப்பாவை சிரிக்க வச்சுட்டே இருந்தா. தன்ஷி வந்து சிரிப்பு பண்ணால் மட்டும்தான் அவள் சிரிக்கிறாளே, மற்ற டைம் பூரா சும்மா உம்முன்னு இருக்கா. நம்ம எது பண்ணாலும் இது பண்ண மாட்டா. அவங்க அக்கா சிரிக்க வச்சா மட்டும் சிரிக்கிறா, அவங்க அக்காவை பார்க்குறா. அங்கே பாருங்கள், தூக்கம் வந்துச்சு மேடம்க்கு, கோட்டுவெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அக்கா சிரிப்பு காட்டினா மட்டும்தான் சிரிப்பாங்க மேடம். மார்னிங் சன்ரைஸில் ஃபோட்டோ எடுத்தது பீச்சில் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ஃபோட்டோ ஷூட்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா மார்னிங் போங்க, சன்ரைஸ் வேறு லெவலில் இருக்குது. நம்ம அந்த பீச்சில் பார்க்கும் போது அழகாக இருந்துச்சு. இவ தான் ரிஷ்வி. சுத்தமாக யாருக்கிட்டேயும் போகலை, ஒரு ஃபோட்டோ எடுக்க விடலை, ரொம்ப அடம் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்துனோம். தீக்ஷு வந்து அவங்க அப்பா நிற்க வச்சு அவங்க அப்பா கூட ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. சரி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வந்து வந்திருக்க மாட்டாங்க. அவங்க வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் மார்னிங் ஒரு 5:35 இருக்கும் அந்த மாதிரி கிளம்பி வந்தோம். அப்புறம் குட்டி பாப்பாவுக்கு ஃபோட்டோ எடுத்து பசி எடுத்துடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து தங்கச்சி ஃபீட் பண்ணியிருந்தாங்க, பாட்டிலில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு பால்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க பார்ப்போம்.
லைட் ஹவுஸ் லைட் ஹவுஸ் பாருங்க.
ரவிசங்கர், இந்த செப்பல் கைனா நீ எடுத்துருந்தனா போயிடுவ. ஒரு ஐயோ.
லைட் ஹவுஸ் பார்த்துருப்பீங்க. நமக்கு லைட் ஹவுஸ் பார்த்தாலே நம்ம விஜய் படத்தில் வர கில்லி படம் மூவி தான் நமக்கு ஞாபகம் வரும். ஏன் வந்து பார்த்திங்கன்னா அதில் லைட் ஹவுஸில் போயிட்டு ஒரு ஷூட் எடுத்திருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம அதுக்கு பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு அதான் ஃபீல் ஆச்சு. சூப்பராக இருந்தது லைட் ஹவுஸ். நாங்கள் அதுக்கப்புறம் தங்கச்சியும் ரிஷ்வியும் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் தன்ஷியும் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். வாங்க அதையும் பார்க்கலாம்.
வாங்க வாங்க. அப்படியே பாப்பா பாருங்க, பாப்பா.
தன்ஷிகா பாரு.
பாப்பா நீங்களும் அம்மா பாருங்க.
தன்ஷி அம்மா பாரு.
ஃபோட்டோலாம் பார்த்துருந்தோம், நல்லா வந்திருக்கான்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 3 பேரும் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். ஒரு 2-3 மாடல் நினைக்கிறேன், 2-3 இது ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு லொக்கேஷனுக்கு தான் போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டி காந்தி பீச் இருக்குது இல்லைங்களா, அங்கே இருக்கிற ஒயிட் டவுனில் தான் போயிட்டு ஃபோட்டோ எடுத்தோம். சரி வாங்க அங்கே போகலாம். அங்கே பாருங்கள், அம்மா அப்பா வந்துட்டு இங்கே வந்துட்டாங்க.
மாத்திட்டியா ட்ரெஸ்ஸு?
நாங்கள் அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்க் இருக்குது இல்லைங்களா, அங்கே போய் வெயிட் பண்ணோம். அதுக்குள்ளே வந்து அம்மா அப்பாலாம் வந்துட்டாங்க.
பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்லாம் நம்ம மாற்றிட்டோம். ரிஷு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரல, அதனால் நம்ம ட்ரெஸ் மாற்ற முடியல. மற்றபடி தீக்ஷுக்கு ஒரு 3-4 காஸ்டியூம், தன்ஷிக்கு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். தன்ஷிக்கும் ட்ரெஸ் மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் தீக்ஷுக்கும் ட்ரெஸ் மாற்றியாச்சு. மாற்றி இங்கே நிறைய ஸ்டில் பாப்பா கூட எடுத்திருந்தோம். அம்மா அப்பாவும் நிற்க வச்சு நம்ம நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம். நம்ம அன்லிமிட்டெடுன்றதுனால நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த மொமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கிடைக்குமா என்னன்னு தெரியல.
ஃபங்க்ஷன் என்ன வந்தா அப்படியே எடுத்து நாங்கள் போயிடுவோம்.
நல்லா
ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பாருங்க. அப்படியே பாருங்க, சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க, நல்லா சிரிங்க.
அப்படியே அப்படியே
சும்மா அப்படியே மேலே கை வச்சு சிரிக்கிற மாதிரி அவரை பார்த்து அவரை பார்த்து.
பாருங்க பாருங்க, அவ்வளோதான்.
உண்மையாலுமே தான் போய் ஸ்டூடியோல தான் எடுக்கணும்.
அதான் மேல அந்த மாதிரி தான் கேக்குது. இந்த மாதிரி தான் கேட்டுச்சு. ஆனா இது இல்ல,
வாங்க வாங்க வாங்க.
இந்த போஸ், இந்த போஸ்.
என்ன அறிவு? இல்லை அறிவா அல்ப.
என்னது தெரியும்?
அவன் எப்படி எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ் போடுவான்.
ட்ரெஸ் மாத்திட்டேன்.
நந்து இந்த மாத்து நந்து டக்குன்னு.
ஏய், இந்த தண்ணியை நான் மேல தொடச்சு விடும், அது பிசு பிசு கொட்டுது.
அப்பா அம்மாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டில் நிறைய இது பண்ணி ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து நாங்கள் நிறைய சிரிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஒரு வழியாக நம்ம லொக்கேஷனை தேடி கண்டுபிடிச்சி வந்தாச்சு. இங்கே தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்காங்க நம்ம கேமராமேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவை மறுபடியும் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி ஃபோட்டோலாம் நிறைய எடுத்து வச்சுருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அன்லிமிட்டெட் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் உங்களோட டீட்டெயில்ஸ் வாங்கி கொடுக்குறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.